மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் 11வது நாள் துவக்க தினத்தை அனுசரிக்கும் விதத்தில் இலத்தூர் ஒன்றியம் தேமுதிக சார்பில் புகழஞ்சலி செலுத்தி 500 ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். தொடர்ந்து 11வது நாள் துவக்கம் அனுசரிக்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் தேமுதிக சார்பில் புகழஞ்சலி செலுத்தும் வகையில் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் மூர்த்தி தலைமையில் தேமுதிக தலைவர் செய்யூர் பஜார் வீதியில் விஜயகாந்த் திருவுருவப் படம் அலங்கரிக்கப்பட்ட வளாகத்தில் 500 ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்வில் ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மண்ணின் மங்காத ஒளி விளக்காம், தமிழ் தாய் இயன்றெடுத்த அகல் விளக்காம், ஏழை எளியோரின் புற்றாம், தமிழ் திரையுலகம் கண்டெடுத்த எங்கள் சொத்தாம், பாமர மக்களின் முதல்வன், ஏழைகளின் தலைவன், இல்லை என்று வருபவர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளல், கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவாய் செயலில் அவன் கலப்பை தூக்கும் ஜாதி, அவன் கலப்பை தூக்கும் ஜாதி, ஏழை எளியோர் வீடுகளிலும் எரிகின்ற ஜோதி, ஏழை எளியோர் வீடுகளிலும் எரிகின்ற ஜோதி. இன்று கேப்டன் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் நம்மோடு அவர் ஒவ்வொரு தொண்டனோடும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை எல்லா மக்களுக்கும் தெரியும். இந்த தமிழ்நாடே அறியும். கேப்டனின் நினைவு போற்றத்தக்கது. இந்த 11வது நினைவு நாளில் செய்யூரிலே நாங்கள் புகைப்பட திறப்பு விழா செய்து அவருடைய கொள்கையை போல ஏழை எளியவர்களுக்கு 500 பேருக்கு அன்னதானம் வழங்கி இந்த சிறப்பித்திருக்கிற இந்த சிறப்பை நாங்கள் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.